விழிக்காமல் இருந்த பொழுதே அகத்தியன் ஆசி கேட்டு சிவசபை ஆசான் தவநிலைக்குள் சென்று விடுவான். இரவு பெருவிழாவில் கண் விழித்து ஆற்றல் கொண்ட தவநிலை ஏற்ற பின் மறுநாள் காலைதனில் அவ் துயில் வராமல் எவ்வாறு இருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஆன்மீக கேள்விகள் இருந்தால் கேட்டுக்கோங்க. தவத்தில் நேரத்துக்கு கேட்கறதுக்கு சந்தர்ப்பம் இல்லைன்னா இப்போ கேட்கணுன்னா கேட்டுக்கோங்க. கண்ட காட்சிகள். ம் ம்
ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலசித்தரே போற்றி. ஐயா,
ம்
நேற்று வந்து ஃபஸ்ட்டு பூஜை நடக்கிறப்ப என்ன இது தெரிஞ்சுன்னு கேட்டாங்க எல்லாருமே. அப்போ வந்து எனக்கு வந்து நான் டெய்லி நான் வந்து நினச்சிட்ருப்பேன் எல்லாத்தையும், ஐயா சிவ வாலசித்தர், அகத்திய பெருமான், விஸ்வாமித்திர ஐயா எல்லாம் நினச்சிருப்பேன். ஆனால் எனக்கு வாழைதேவி அம்மா வந்து எனக்கு தெரியறதே இல்லை. சரின்ட்டு நேற்று யதார்த்தமாக நான் வந்து அந்த இது கா பார்க்குறப்ப எனக்கு வாழைதேவி அம்மா, ஆனால் அம்மன் உருவம் தான் தெரிஞ்சு, ஆனால் அது யாருன்னு என்னால் என்ன கணிக்க முடியல. ரெண்டாவது வந்து அங்கே வீட்டிலேருந்து கிளம்பி வரப்போ எல்லாருமே கேட்டாங்க, எப்பொழுதுமே வருஷம் வருஷம் குலதெய்வம் கோயிலுக்கு தான் போவீங்க, ஆனால் இந்த வருஷம் மட்டும் என்ன இங்கே கிளம்பி போகிறீங்க அப்படின்னாங்க. அப்போ நான் ஒரே வார்த்தை தான் சொல்லிட்டு வந்தேன். என்ன சொன்னேன்னா, எங்கள் ஐயா வந்து அங்கே இருக்காங்க, நான் அதனால தான் நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சொல்லிட்டு வந்த அடுத்த கணமே எனக்கு வந்து கன்னிமூல கணபதியிலேருந்து எங்கள் ஐயா குலதெய்வமாக வந்து காட்சி எனக்கு அளித்தார் நேற்று. இந்த தருணத்தை நான் வந்து எல்லாத்துக்கும் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
கன்னிமூல கணபதியிலேருந்து
ஐயா குலதெய்வம் வந்து அப்படியே அங்கே எனக்கு காட்சி அளித்தாங்க.
அப்படியா?
அதில் அதே தான் என் வீட்டுக்காரம்மா அதே தான் சொன்னாங்க.
சரி சரி சரி.
ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரியே தெரிஞ்சாங்க எனக்கு.
ம்.
நான் சொல்லிட்டு வந்தது கரெக்டாக எனக்கு வந்து பலன் அளிச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஐயா. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் பல்வேறு ஜாமகால பூஜைகள் நிறைவடைந்த பின்பாக உரைத்த சிறு இயல்பு சற்சங்கம் அதிலே உரைத்தோம். வாழும் குருவினை ஒருவன் பற்றுகின்ற பொழுது அவனுக்குள் அத்துணை நிலைகளும் உள்ளதென்று நினைத்தவன் திருவடியை பற்றி சரணாகதி அடைகின்ற பொழுது பிரபஞ்சத்தை காண்பான் என்று உரைத்தோம். பிரபஞ்சத்திற்குள்தானே உன் குலதெய்வம் அடங்கியுள்ளது.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே நீ குருவின் சரீரமதில் குருவின் திருமுகமதில் குலதெய்வத்தின் திருமுகத்தை கண்டாய் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையோடு ஒன்றியிருக்கும் சீடன் சபைக்கு செல்ல வேண்டும் என்ற முடிவுதனை தன் சிந்தையில் எண்ணிய நிலையில் எண்ணிய நிலையை தன் இல்லாளிடமும் சக சீடர்களிடமும் உரைக்காத தருணமதில் எண்ணிய நிலையில் சிந்தைக்குள் இருக்கும் வேளையிலேயே குலதெய்வம் புறப்பட்டு சிவசபை நோக்கி வந்து அமர்ந்துவிடும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தைரியமாகச் சொல். குலதெய்வத்தின் ஆலயத்திற்குத்தானே செல்வாய், ஏன் வேறு எங்கேயோ செல்கின்றாய் என்று கூறுபவனிடத்தில் கூறுபவரிடத்தில் குலதெய்வம் இருக்குமிடம் சிவசபை என்று தைரியமாக சொல் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபையை ஒருவன் நாடிய பின், ஒரு குருவை நாடிய பின் குலதெய்வமே ஆனந்தப்படும் அற்புத நிலைதனை பெறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நமக.
ஒருவன் அவன் கர்ம வினைகளை வேறறுக்க புறப்படுகின்ற பொழுது, அவ்வினைகள் அமர்ந்திருக்கின்ற பொழுது குலதெய்வம் விலகி நிற்கும். குலதெய்வத்தின் அனுக்கிரகம் பெறுவதற்கு கர்ம வினைகளை யாம் அகற்றிவிட வேண்டும், அகற்றுவதற்குரிய பணிகளை தொடங்க வேண்டும். அவ்வாறு அப்பணிகளை தொடங்கிய அவ்வேளையே குலதெய்வம் அகமகிழ்ந்து நீர் எத்தலமதிலிருந்து அப்பணியை துவங்குகின்றாயோ அத்தலத்தில் வந்து அத்தலத்தின் பெருமகா ஆற்றலை வணங்கி நிற்கின்றது. எம் எம் எம்மை வணங்கும் என்னுடைய குலமாந்தனை, எம்மை வணங்கும் எம்முடைய குலநிலையை காத்து நில்லுங்கள் என்று அகத்தியனை வேண்டி நிற்கும் சபை பிரபஞ்ச மகாசபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
சாய நமக. சாய நமக.
அவ்வாறு குலதெய்வம் இருகை ஏந்தி வேண்டி நிற்கும் அற்புத சபையில் அத்துணை சீடர்களின் குலதெய்வமும் தஞ்சமடைந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதி அடைகின்ற பொழுது குலதெய்வம் உன்னிடம் சரணாகதி அடைகின்றது. நீ சரணாகதி அடைகின்ற தளமதில் அதுவும் உம்மோடு வந்து அமர்ந்து ஆனந்த அருள் வழங்குகின்றது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனோடு இணைந்து எவன் வந்தான், உம்மோடு இணைந்து எவன் சபைக்கு வருவான்? ஆற்றல் கொண்டு நீர் வருடா வருடம் மாலை தரித்து செல்கின்ற சபரிமலை சாஸ்தாவினுடைய பேராற்றல் சபை நாடி வந்து அமர்ந்தது என்று அம்மணிகண்டனின் கோலத்தை கண்ட அகத்தியன் யாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உம்மோடு உடன் நிற்கின்றான், பாலகனாய் நிற்கின்றான். நீல நிற உடையணிந்து அவன் வந்த அத்தகைய வாகனத்தை வெளியில் நிறுத்தி உள்வந்து அமர்கின்றான் என்ற அகத்தியன் நல் ஆசி வழங்கி சிவசபையோடு நாடி நிற்கும் சீடர்களின் நல் முதன்மை சீடனாக சிவசபை ஆசானின் ஆற்றலோடு அவன் ஆசியோடு வளம் வர கிளை சபையில் அமர்ந்து அற்புதமான ஆற்றல் கொண்ட நற்பணிகள் துவங்க சபையின் முதன்மை பணிகளையும் ஏற்று துவங்க அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.